நிலத்தடி நீரோட்டம் காணும் உலக தமிழ் விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். நாராயணபுரத்திலிருந்து water diviner Elumalai. உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணி சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜோதிட கலைக்கும் நீரோட்ட கலைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் அனைவருக்கும் 2025ஓட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும், எல்லோரும் வளமாக இருக்க வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். முதல்ல ஜோதிட கலைக்கும் நீரோட்ட கலைக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஜோதிடக்கலை வந்து எதை வச்சு முடிவு பண்ணுறாங்க, அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை. அதே போல் ஒரு நீரோட்டம் பார்க்குறதுல ஒரு இடத்துல வந்து தண்ணீர் இருக்குங்கிறத எதை வச்சு முடிவு பண்ணுறாங்க அப்படிங்கிற இதனுடைய முடிவுகளை முதல்ல பார்த்துட்டு வந்துடுவோம் ஒவ்வொன்றா. வாங்க, முதல்ல இந்த ஜோதிடத்தை பற்றி நாம் எடுத்துப்போம். ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த புவியில் தோன்றியுள்ள உயிருள்ள அனைத்தும் உயிரற்ற அனைத்துமே அடுத்த கட்டத்துக்கு அது எப்படி வந்து நகரப்போகுது அப்படிங்கிற ஒரு தன்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் ஜோதிடம். இது எதை வச்சு நாம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போது இந்த இடத்துல பாருங்கள், நான் மட்டும்தான் இருக்கிறேன். எனக்கு அடுத்தபடியாக என்ன இருக்குது? இந்த பூமி இருக்குது. இந்த பூமியில் மரம் செடி கொடியெல்லாம் இருக்குது. அதே இன்னும் அவுட்டில் பார்த்தோம்னா மற்ற கோள்கள் இருக்குது. அப்போது இங்கே என்னை வழிநடத்தக்கூடியது, என்னை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த போகக்கூடியது எது அப்படின்னு பார்க்கும்போது இந்த கோள்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்போது இந்த கோள்கள் தான் நம்மளை வந்து அடுத்த ஒரு கட்டத்தில் நாம் எதை சந்திக்க போகிறோம், நமக்கு என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒன்றாக இந்த கோள்கள் நமக்கு அமைஞ்சிருக்கிறதா வந்து சாஸ்திரங்கள் சொல்லுது. அப்படி பார்க்கும்போது இந்த கோள்கள் வந்து இயங்கிறது எதனுடைய சக்தி அப்படிங்கிறது நாமும் அடுத்த கட்ட கேள்விக்கு நகர்த்தணும். ஏன்னா இந்த கோள்கள் தான் நமக்கு வந்து ஒரு பலனை தருது அப்படின்னும்போது இந்த கோள்கள் நகரதில்லை, இந்த நகர்வுக்கு எது காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு அடுத்த கேள்வியாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த கோள்கள் வந்து இயக்கிறது எது அப்படின்றத நாம் பின்னாடி பார்ப்போம். இப்போது இந்த கோள்கள் வந்து நமக்கு பலன் கொடுக்குது அப்படின்னா இது எதை நமக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இப்போது நம்ம வாழ்க்கையில் நமக்கு எத்தனையோ கிடைக்குது. அந்த கிடைக்கக்கூடிய அத்தனையுமே பாருங்கள், பஞ்சபூதங்கள் நிறைஞ்சு இருக்கும். பஞ்சபூதங்கள் தான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும். யோசித்து பாருங்கள், நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் உணவு முதல் கொண்டு எல்லாமே பஞ்சபூதங்கள் தான் இருக்கும். இன்னும் மனம் சார்ந்த விஷயங்கள் இருக்குது. இப்போது நாம் ஒன்று நினைக்கிறோம், உங்களுடைய அன்பு எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு வச்சிங்களேன், அப்போ அது வந்து ஒரு பொருள் கிடையாது. அப்போது அங்கே நமக்கு கோள்கள் வழி நடத்துறது வந்து உங்களுடைய அன்பு எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு கருத்து வந்து பார்த்தோம்னா அது வந்து பொருள் கிடையாது. பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட பொருள் கிடையாது. அப்படி இருக்கிறப்போ இந்த இடத்துல நமக்கு ஒன்று கிடைக்குது அப்படின்னா அது எல்லாமே பஞ்சபூதங்களால் ஆனது தான். அப்போது இந்த கோள்கள் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த பஞ்சபூதங்களில் அது நகர்ந்து போகும்போது அதில் என்ன தீர்மானிக்கப்பட்டிருக்குது, நமக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன தீர்மானிக்கப்பட்டிருக்குதோ அதைத்தான் நமக்கு நம்மளுடைய வாழ்வில் அடுத்தடுத்த ஒரு கட்டத்துக்கு நமக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருக்குது. அது என்ன கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு தான் இந்த ஜோதிடங்கிறது ஒரு கால கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சாஸ்திரங்கள் எல்லாமே சொல்லுது. அப்படி பார்க்கும்போது இந்த கோள்கள் வந்து இந்த பஞ்சபூத சக்தியை தான் வந்து நமக்கு எடுத்து நம்மளை வந்து ஆளாக்கிட்டு இருக்குது. இப்போது இந்த பஞ்சபூதங்கள் வந்து என்ன பண்ணிருக்கு அப்படிங்கிறத ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போது நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்போம் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இவ்வளோ பெரிய உருவங்களாக நாம் வடிவங்களாக அமைய பெற்று இருக்கிறோம். ஒரு சிலையாக நாம் இருக்கிறோம். இந்த சிலையை செதுக்குனது யார்? நல்லா யோசித்து பாருங்கள். இந்த சிலையை செதுக்குனது யார் அப்படின்றது அடுத்த ஒரு கேள்வியாக இருக்கும். முதல்ல இந்த சிலைக்கு என்ன தேவை அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி இருக்கும். இந்த சிலைக்கு என்ன தேவைன்னா பஞ்சபூதங்கள் தான் தேவை. நாம் சாப்பிட்டு எல்லாத்தையுமே ஜீரணிச்சது முதல் கொண்டு எல்லாமே வந்து பார்த்தோம்னா இந்த பஞ்சபூதங்களாக தான் இருக்கும். அதைத்தான் வந்து நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் உள்ளது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி பார்க்கும்போது இங்கே இந்த கோள்கள் வழியாக நமக்கு கிடைக்கிறது எல்லாமே இந்த பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட ஒன்று தான். அதுதான் இந்த பூத உடல் நமக்கு. அப்போது நீர், நெருப்பு, காற்று, இந்த மண், இதெல்லாம் இந்த நான்கு பூதங்கள், நீர், நெருப்பு, காற்று, மண், இந்த நான்கு பூதங்களை எடுத்து இந்த ஆகாயன்ற இடத்துல நம்மளை சிலையாக வந்து செதுக்கி வச்சிருக்குது இந்த நான்கு பூதங்களை எடுத்து. அப்போது ஒரு மனிதங்கிற ஒரு சிலை உருவாகிறதுக்கு எது காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பஞ்சபூதங்கள் தான் காரணம். இந்த பஞ்சபூதங்களை வச்சு இதை செதுக்குனது யார் அப்படின்னும் போது தான் நமக்கு அடுத்த கட்ட கேள்விக்கு நகர்ந்து போகணும். அப்படி பார்க்கும்போது அதுதான் இறைவன். அவன் எப்படி இதை செதுக்கிறான் அப்படிங்கிறத ஒரு உதாரணத்தில் பார்ப்போவாங்க. இப்போது நமக்கு வந்து ஒவ்வொரு உருவங்களாக வடிவங்களாக இருக்குது. இப்போ பாருங்கள், மூக்கு ஒரு வடிவம் கொண்டு இருக்குது, காது ஒரு வடிவம், மொத்தத்தில் சேர்ந்து தலைங்கிறது ஒரு வடிவம், அதுக்கப்புறம் கழுத்துங்கிறது ஒரு வடிவம், தோள்பட்டை, மார்பு, இப்படியே கால் பாதம் வரைக்கும் ஒவ்வொன்றும் ஒரு வடிவம் பெற்று இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல நல்லா கவனிங்க, ராசி மண்டலத்தில் சாஸ்திரங்கள் எடுக்கிறது என்னென்னா 12 வடிவங்களாக எடுக்குது. அதுதான் நமக்கு 12 ராசி. அந்த 12 ராசி தான் இந்த உடம்புல வந்து நமக்கு வடிவமாக காட்சியளிக்குது. அப்போது இந்த இடத்துல நல்லா யோசித்து பாருங்கள். நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி நமது தாய் தந்தையால் உருவாக்கப்படும் போது நாம் எப்படி இருந்திருப்போம், அதுக்கு அடுத்தது வடிவம் பெற்று நாம் இப்படி 12 உருவங்களோட வடிவம் பெற்று வந்திருக்கிறோம்ல. அப்போது இந்த வடிவங்களை, அதாவது இதை செதுக்கிறது இறையாற்றல். அதாவது வானமண்டலத்தில் கண்ணுக்கே தெரியாத ஒரு ஆற்றல், இந்த ஆகாயத்தில் கண்ணுக்கே தெரியாத ஒரு ஆற்றல் ஒரு வடிவத்தை, அதாவது ஒன்றை செதுக்குது. அதுதான் இறை சக்தி. அது செதுக்கிறதுக்கு தேவையானது தான் பஞ்சபூதங்கள். அப்போது இந்த பஞ்சபூதங்களை இயக்கிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இறை சக்தி. இந்த இறை சக்தி தான் வந்து இந்த ஆகாயங்கிற ஒரு பூதத்தில் 4 பூதங்களை கொண்டு அடுத்தடுத்து என்ன வடிவமெல்லாம் எடுக்க போகுது நம்மளுடைய வாழ்வில் அப்படிங்கிறது தீர்மானிக்குது. இப்போது இந்த வடிவம் கொண்டு நாம் இருக்கிறோம். அடுத்த கட்டத்தில் நமக்கு என்ன நடக்க போகுது, இதே நாம் நடைமுறையில் நிறைய பார்த்துருக்குறோம். எத்தனையோ விபத்துக்கள், எத்தனையோ ஒரு சந்திப்பு நம்ம உடலுக்கு நிகழுது. அப்போது இந்த இடத்துல நாம் இப்படி இருக்கிற ஒரு வடிவம் அடுத்தது அது எப்படி இழந்து போக போகுது அப்படிங்கிறத அடுத்தடுத்த கட்டத்தில் அந்த இயக்கங்கள் வந்து இயங்கிக்கிட்டு போயிட்டுருக்குது. அது நல்லதும் கெட்டதும் சொல்லிட்டு நாம் முடிவு பண்ணுறோம். இப்படி எல்லாம் பொருந்தி நாம் லட்சணமாக இருந்தோம்னா நலமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எடுத்துக்கிறோம். அதே இதில் ஏதாவது ஒரு குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா நம்ம வடிவங்களை வந்து அந்த இறைவன் அப்படி இயக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் முடிவு பண்ண வேண்டியது தான். அப்போது இந்த இறை சக்தி இந்த பஞ்சபூதங்களை வச்சு அடுத்த கட்டத்தில் அந்த பூதங்களை கொண்டு அடுத்தடுத்த வடிவங்களை அடுத்த கட்டத்துக்கு எப்படி அந்த இறைவன் நகர்த்த போகின்றான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தெரிஞ்சுக்கணும். அப்படி நாம் தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது அடுத்த ஒரு கேள்வியாகுது. இந்த பஞ்சபூதங்களில் ஒன்று தான் கோள்களும். இப்போ நமக்கு வந்து வெப்பம் இருக்குது, அது நமக்கு வந்து கண்ணுக்கு புலப்படாது. அதே போல் நீர் இருக்குது, அது கண்ணுக்கு புலப்படும். ஒன்று வந்து நமக்கு நம்ம ஐம்புலனுக்கு புலப்படும், ஒன்று புலப்படாமல் இருக்கும். இந்த பஞ்சபூதங்களில் இதில் வந்து ஆகாயங்கிறது தான் இந்த சிலையை செதுக்கக்கூடிய பூதம். அதாவது செதுக்கிறதுக்கு ஒரு இடமா இருக்கிற ஒரு பூதம். இந்த நான்கு பூதங்களை கொண்டு இறைவன் வடிவம் எடுக்கிறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு பூதம் தான் ஆகாயங்கிற பூதம். அப்போது இந்த இடத்துல நல்லா யோசித்து பாருங்கள், இந்த பூதங்களை கொண்டு தான் ஒவ்வொரு வடிவமும் இந்த ஆகாயத்தில் தோன்றிக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஆகாயத்தில் ஒரு பூதங்களாக காட்சி அளிக்கிறது தான் இந்த கோள்களும். பாருங்கள், அந்த கோள்களுக்குள்ளே என்ன இருக்குது? வெப்பம் இருக்குது, நீர் இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்போது இந்த கோள்களை நகர்த்துது, இதெல்லாம் செய்யக்கூடிய வேலைகள் யார் அப்படின்னு பார்க்கும்போது தான் அந்த கண்ணுக்கு தெரியாத இறைவன். அவன் எடுக்கிற வடிவம் இந்த பிரபஞ்சத்தில் எல்லா பொருட்கள்லேயும் இந்த சூரிய மண்டலத்தில் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த சூரிய மண்டலத்தில் எல்லாத்துலேயுமே இந்த 12 வடிவங்கள் வந்து பொருந்தி இருக்கும். அப்போது இந்த கண்ணுக்கு தெரியாத இந்த சிலையை இறைவன் செதுக்கிறான் இல்லையா, இந்த வடிவங்களை அடுத்தடுத்து என்ன எடுக்க போகிறாங்கிறது இருக்குது இல்லையா, அதை இந்த பஞ்சபூதங்களை கொண்டு நாம் அடையாளம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த கண்ணுக்கு தெரியாத இந்த பஞ்சபூதங்கள் வந்து நம்மளால் சில விஷயங்களை எடுக்க முடியாது. அப்போ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது என்னென்னா, அந்த பூதங்கள் இயங்குறதுலேயே கிரகங்கள் வந்து இருக்குல்ல, 9 கோள்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுக்கிறோம்ல, அந்த 9 கோள்கள் தான் நமக்கு வாழ்வு, நம்ம வாழ்வில் வந்து அடுத்த கட்டத்துக்கு என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு அடையாளத்தை தெரிஞ்சுக்கிறோம். அப்படி பார்க்கும்போது கோள்கள் வந்து நமக்கு பலன் தருதா அப்படின்னு பார்த்தோம்னா, என்னுடைய அறிவுக்கு நான் எட்டின மாதிரி உங்களுக்கு ஒரு சில விஷயத்தை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். அதாவது கோள்கள் நமக்கு பலன் தர்றது கிடையாது. அதாவது கோள்கள் வந்து நமக்கு ஒரு குறிகாட்டி, அடையாளம் மட்டும்தான் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுங்க. அப்போது இந்த இடத்துல நாம் எதை வச்சு நாம் ஜோதிடம் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோள்களோட அடையாளங்களை வச்சு தான் இந்த பஞ்சபூதங்கள் அடுத்த கட்டத்துக்கு என்னவெல்லாம் வடிவம் எடுக்க போகுது நம்ம வாழ்வோடு தொடர்பு கொண்டு அப்படிங்கிறத தான் இந்த கோள்களை வச்சு தான் நாம் தெரிஞ்சுக்கிறோம். அப்போது இந்த பஞ்சபூதங்களை இயக்கிறது இறைவன். அதாவது பிரபஞ்ச சக்தின்னு நம்ம சொல்லுவோம்ல, இந்த பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறது என்னென்னா இந்த பஞ்சபூத சக்தி தான் பிரபஞ்ச சக்தி. அந்த சக்தியை இயக்கிறது தான் இறைவன். சரி, இந்த கான்செப்டை நல்லா அப்படியே நினைவில் வச்சுங்க. அதாவது இங்கே நாம் எதை கொண்டு ஜோதிடம் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோள்களுடைய அடையாளங்களை கொண்டு நாம் பார்க்குறோம். அப்போ அந்த கோள்கள் வந்து நகரத்துக்கு காரணமாக இருக்கிறது இந்த பஞ்சபூதத்துக்கும் அப்பாற்பட்ட அந்த இறைவன். இத்த அப்படியே நினைவில் வச்சுங்க. சரி, நீரோட்டக்கலைக்கு போயிட்டு வரல வாங்க. இப்போ நீரோட்டக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நாம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இந்த நீரோட்டக்கலை வந்து எப்படி பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒரு கோணத்தில் நடைமுறையில் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்படி எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாலும் இதை ஏன் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம் முன் வச்சா அந்த இடத்துல நமக்கு ஒரு உண்மை நமக்கு புலப்படும். அதாவது நம்ம நிலத்தில் வந்து தண்ணீர் வந்து எங்கே இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. அதே இன்னொரு கேள்வி என்னென்னா, இந்த இடத்துல இருக்குமா இருக்காதாங்கிறது தான் ஒரு கேள்வி. இப்படி தண்ணீருங்கிறது ஒரு இடத்துல மறைஞ்சு இருக்கிறதுனால அது இங்கே இருக்குமா இல்லையா, எங்கே இருக்கும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்விகளாக இருக்குது. அப்போது இந்த கேள்விக்கு நாம் ஒரு முடிவை எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு பதிலை எடுக்கிறோம் அப்படின்னா, அது எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத முதல்ல நாம் இந்த இடத்துல சிந்திச்சு பார்க்கணும். அதாவது இப்போ தேங்காய்லாம் நம்ம கையில் வந்து எடுத்துக்கிட்டு பார்க்குறத நம்ம பார்த்துருப்போம். இதில் எப்படி முடிவு பண்ணுறாங்கன்னு தெரியாமல் தவிக்கிறவங்களும் நிறைய பேர் உண்டு. தெரிஞ்சவங்க அதை பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்குறாங்க. அப்போது இந்த இடத்துல நல்லா யோசித்து பாருங்கள்.
இங்கே கேள்வி நம்ம மனசில் தண்ணீர் எங்கே இருக்கும், இந்த இடத்துல இருக்குமா இல்லையாங்கிறது தான். அப்போ இது எதை வச்சு இங்கே முடிவு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய ஆழ்மனதை வச்சு தான் நாம் முடிவு பண்ணுறோம். இந்த இடத்துல தண்ணீர் இருக்குது, அப்படி இல்லைன்னாலும் இல்லை அப்படிங்கிறத முடிவு பண்ணுறோம். அது எப்படி ஆழ்மனதை வச்சு நாம் முடிவு பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வியாக இருக்கும். அதாவது ஒரு இடத்துல தண்ணீர் இருக்கா அப்படிங்கிறது நம்ம கேள்வி அப்படின்னு நம்ம மனசில் தோன்றுறதில்ல. இந்த கேள்விக்கு நம்ம ஆழ்மனம் இருக்குது இல்லைங்கிறத அது தெரிவிக்கும். அது எப்படி தெரிவிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் வந்து நேர்மறை எதிர்மறை எண்ணங்கள். இப்போது ஒரு இடத்துல தண்ணி இருக்குது அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல நம்ம மனம் ஆழ்மனம் வந்து நம்பிக்கையாக அது பிரதிபலிக்கும். அதாவது நேர்மறை, நேர்மறைங்கிறது நம்பிக்கை, எதிர்மறைங்கிறது அவநம்பிக்கை. அப்போ நம்ம ஆழ்மனம் ஒரு நம்ம மனசில் எழப்படுற கேள்விக்கு, இப்போது இந்த இடத்துல வந்து தண்ணீர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுதுன்னா அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா அது நேர்மறை எண்ணம் கொண்டு அந்த மனம் பிரதிபலிக்கும் போது நம்பிக்கையாக இருக்கும். அதே எதிர்மறை எண்ணம் கொண்டு அது பிரதிபலிக்கும் போது அவநம்பிக்கையாக அந்த இடத்துல இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா நடைமுறையில் எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, அந்த இடத்துல ஒரு திருப்தியே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அவநம்பிக்கைங்கிறதே வந்து டென்ஷன், பதட்டம், திருப்தி அற்ற நிலையை தான் நமக்கு மனம் வெளிப்படுத்தும். இதைத்தான் வந்து நீரோட்டம் பார்க்குற நண்பர்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போது இங்கே எதை வச்சு நாம் ஒரு இடத்துல தண்ணீர் இருக்குது இல்லை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஆழ்மனம் இயங்கக்கூடிய நேர்மறை எதிர்மறை எண்ணங்களை கொண்டு தான் இந்த இடத்துல நாம் முடிவு பண்ணுறோம். அப்போது இதை வச்சு நாம் முடிவு பண்ணுறோன்னா தேங்காய் ஏன் அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வியாக இருக்கும். இந்த இடத்துல நல்லா கவனமாக கவனிங்க. தேங்காங்கிறது ஒரு உருவம். நல்லா யோசிச்சுங்க. தேங்காங்கிறது ஒரு உருவம். நம்ம ஆழ்மனங்கிறது அது நம்ம கண்ணுக்கே தெரியாது. அது இயங்கிறது எப்படின்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுமா? தெரியாது. அப்போது இந்த ஆழ்மனம் அப்படிங்கிற இந்த சக்தி என்ன அப்படின்னு பாருங்கள். இந்த ஐம்புலன்கள் இருக்குல்ல, கை, தொடு உணர்வு, கண், மூக்கு, இப்படி இந்த ஐம்புலன் உணர்வுகளில் கைகளில் வச்சு நாம் தேங்காயை பார்க்குறோம்ல, இந்த கைகளில் தான் வந்து அந்த சக்தி வந்து நம்ம ஆழ்மனங்கிறது வந்து இயங்க ஆரம்பிக்குது. அப்படி இயங்கும்போது இந்த கைங்கிற ஒரு உருவத்தில் நமக்கு தேங்காய் இருக்கும்போது நேர்மறைன்னா அப்போது வந்து அது இயங்கும், எதிர்மறைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இயங்கும். அதில் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
நேர்மறைக்கு எப்படி இயங்கும், எதிர்மறைக்கு எப்படி இயங்கும், எல்லாத்துக்குமே இப்படி தானே இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வரும். இந்த இடத்துல நல்லா கவனிங்க. அதாவது ஆழ்மனம் இயங்குது அப்படின்னாலே பொருள் இயங்க தான் செய்யும். அப்போது அது நேர்மறையா அல்லது எதிர்மறையா? அதாவது ஒரு இடத்துல தண்ணி இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம மனசில் கேள்வி எழும்போது அதே மனம் நமக்கு நம்ம கைகள் வழியாக வந்து பதிலளிக்குது. அது இயங்குது. இயங்கினா தானே பதில் அளிக்க முடியும். அப்போது இயங்கும்போது பொருள் அசையவே செய்யும். அப்போது அது நேர்மறையா? அதாவது ஒரு இடத்துல தண்ணீர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆழ்மனம் பிரதிபலிக்கும் போது அந்த நம்பிக்கையோட அளவு அதுதான் நேர்மறை. அதே அந்த அவநம்பிக்கையோட ஒரு தன்மை தான் வந்து எதிர்மறை. அப்போது பொருள் அசைகிறத வச்சு நாம் எதையுமே முடிவு பண்ண முடியாது. இந்த பொருளுங்கிறது நம்ம ஆழ்மனம் இயங்கிறத உணரத்துக்கு தான் அது நமக்கு தேவையே தவிர மற்றபடி வந்து இந்த இடத்துல பொருளுக்கு எந்த அவசியமும் இல்லை. அந்த ஒரு உணர்தல் வந்து நாம் உணர்றதுக்கு ஒரு உருவம் தேவை. அதுக்கு தான் வந்து இந்த உருவம் கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போது காற்று நம்மளை தவழுது. ஆனால் அந்த காற்று வந்து தவழும்போது நமக்கு உரசல் ஏற்பட்டதுனால நம்மளால் உணர முடியுது. அதே வேறு இடத்துல அந்த காற்று தவழ்ந்துட்டு இருக்குதுன்னு வச்சிங்களேன், நமக்கு ஏதாவது தெரியுமா? அங்கே ஒரு மரமோ அல்லது ஏதோ ஒரு தூசியோ கிளம்புனா தான், ஒரு உருவம் கிளம்புனா தான் நமக்கு அந்த இடத்துல காற்று வந்து வீசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்மளால் உணர முடியும் கண்களால். அதே போல் தான் இந்த ஆழ்மனங்கிறது ஒன்று இயங்குது அப்படின்னா அது நம்ம கை வழியாக இயங்கும்போது அதில் ஒரு பொருள் இருந்தால் நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். இதை நல்லா கொஞ்சம் பொறுமையாக கூட திங்க் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது அடுத்த கட்டத்துக்கு போவோம். அப்போது இந்த இடத்துல இந்த ஆழ்மனதோட நேர்மறை எதிர்மறை வச்சு தான் ஒரு இடத்துல தண்ணீர் இருக்குங்கிறத நாம் முடிவு பண்ணுறோம். அப்போ இந்த ஆழ்மனங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் வந்து பிரபஞ்ச ஆற்றல் அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஏற்கனவே பார்த்துருப்போம். பிரபஞ்சம் அப்படின்னும் போதே பஞ்ச பூதங்களுடைய ஆற்றல் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எடுத்துக்கிறோம். ஆனால் இந்த பஞ்ச பூதங்கள்ன்றது அதுக்குள்ளே இயங்குது பாருங்க, அதுதான் ஆற்றல். அந்த பஞ்ச பூதங்களுக்குள்ள ஆற்றலாக இருக்கிறது தான் இறைவன். அப்போது இந்த நீரோட்ட கலையில் என்ன அப்படின்னு பார்த்தாலும் ஜோதிட கலையில் என்னன்னு பார்த்தாலும் இந்த ரெண்டுத்துக்குமே பேக்ரவுண்டாக இருக்கிறது அந்த இறைவன் தான். அப்போது ஜோதிட கலையில் அந்த இறைவன் பஞ்சபூதங்களை கொண்டு நம்மளை செதுக்குறான். அதே இந்த இடத்துல நம்ம ஆழ்மனதில் வந்து பிரதிபலிக்கக்கூடிய அந்த ஆழ்மனதின் எண்ணங்கள் வந்து இயங்குறதே அவன்தான், அந்த இறைவன் தான். அப்போது அவன் இயங்குவது நம்ம கண்ணுக்கு தெரியாததுனால நம்ம கையில் உருவத்தை வச்சு நாம் அந்த நேர்மறை எதிர்மறையை நாம் அடையாளமாக தெரிஞ்சுக்கிறோம். ஜோதிடத்தில் இந்த 12 வடிவங்கள் நாம் பெற போகிறதும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்ன நாம் நகர போகிறோங்கிறதையும் அடையாளமாக நமக்கு காட்டுறது அங்கே கோள்கள் என்ற உருவம், இந்த இடத்துல தேங்காய் என்ற உருவம். அப்போது இதுக்குள்ளே இருக்கிற வித்தியாசம் இதுதான். இங்கே இப்படி, இங்கே இப்படி, இந்த ரெண்டு இடத்துலையுமே பார்த்தோம்னா உருவங்கள் தான் நமக்கு அடையாளமாக இருக்குது. அப்போது இதுக்குள்ளே என்ன தான் வித்தியாசம் இருக்குது, இதுதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும். அது என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஜோதிடத்தில் நாம் என்ன பண்ணுறோம், நமக்கு என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு நமக்கு பிறந்த நேரம் தெரியணும். என்னைக்கு பிறந்தோம், என்ன மாதம், என்ன வருஷம், என்ன ஒரு அட்சாம்சத்தில் பிறந்தோம், இப்படி எல்லாமே நமக்கு அதில் தேவைப்படுது. அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அன்னைய தேதிகளில் நாம் பிறந்த அன்றைய தேதிகளில் வந்து கோள்கள் வந்து எங்கெங்கெல்லாம் நகர்ந்துட்டு போயிட்டு இருந்தது, எந்தெந்த கோள் எப்படி இருந்துச்சு, இந்த கண்ணுக்கு தெரியாத உருவம் அப்படிங்கிறது தான் வந்து 12 பாவங்கள் நமது ராசியை வச்சு பிரிச்சிருக்கிறாங்க. அதை நம்ம 12 வடிவம் எடுக்க போகிறது. இந்த கணக்குகளெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த கணக்கு முறை நமக்கு தேவைப்படுது, நாம் என்றைக்கு பிறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இதை கொண்டு, இந்த கணக்குகளை கொண்டு ஜோதிடத்தில் ஒரு கோள் இந்த இடத்துல இருக்குது, இதை தான் அடையாளம் காட்டிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சு அதை முடிவு பண்ணுறாங்க. அதே இந்த இடத்துல நமக்கு நீரோட்டம் பார்க்குறதுல வந்து ஒரு இடத்துல தண்ணீர் இருக்குங்கிறத நம்ம ஆழ்மனம் நேர்மறையான எண்ணத்தை நமக்கு கொடுத்தாலும் உருவங்களை கொண்டு அது பர்டிகுலராக இந்த இடம்தான் சொல்லிட்டு அளந்து முடிவு பண்ணுறோம். நகர்ந்து போகிறோம். நகர்ந்து போகும்போது இங்கே தான் சொல்லிட்டு நாம் முடிவு பண்ணுறோம். இப்போ ஒரு இடத்துல ஒரு பொருளுக்கும் இன்னொரு பொருளுக்கும் உள்ள தூரத்தை நாம் அளந்து இத்தனை அடி தூரம் இருக்குன்னு நாம் முடிவு பண்ணுறோம். அதே போல் தான் பூமிக்கடியில் இருக்கிற தண்ணியும் எத்தனை அடிகள் இருக்குங்கிறத அடிகளாக அளந்து பார்க்குறோம். அப்போது ஜோதிட கணக்குங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு நாம் பிறந்த நேரம் தெரியணும். ஆனால் இந்த இடத்துல ஒரு இடத்துல தண்ணீர் இருக்குன்னா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு பிறந்த நேரம் தேவையில்லை. நம்மளுடைய ஆழ்மனம் இப்படி தேங்காயை கொண்டு முடிவு பண்ணால் போதும். இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற வித்தியாசம். மற்றபடி இந்த இடத்துல எந்த வித்தியாசமும் இல்லை. எல்லாமே அந்த இறைவனின் கருணை ஆற்றல் தான். இதை நான் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு இந்த புத்தாண்டு நாளில் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு கொடுத்துருக்குறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களை போல் விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றியுடன் நாராயணபுரம் ஏழுமலை. வணக்கம் உறவுகளே.